வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். நம் வாழ்வில் சில பொருட்கள் நம் பார்வைக்கு மிக எளிமையாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் ஆழ்ந்த அர்த்தங்களும் அதிசய பலன்களும் அறியப்படாமல் போய்விடுகின்றன. அவ்வாறு மறைக்கப்பட்ட ஒரு சிறிய பசுமைச் செடியே நாயுருவிச் செடி. இதனைக் குறித்து நம் முன்னோர்கள் பெருமையுடன் கூறிய ஒரு பழமொழி உண்டு. நூறு யானைகளின் பலத்தைக் கொண்ட செடி என. தொழில்நுட்ப வளர்ச்சியாலே இன்றைய காலத்தில் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படுவதோடு இல்லற வாழ்க்கை என்பதிலேயே ஒரு சமநிலை இல்லாமலாகி வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு மன அழுத்தம், ஹார்மோன் மாற்றங்கள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் போராட்டமா மாறியிருக்கு. இதை யோசிக்கிற நேரத்தில தான் நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஒரு சிறிய பச்சை செடி நம்மை திரும்பி பார்க்க வைக்கிறது. அதுதான் நாயுருவிச் செடி. இது வெறும் பசுமை இல்ல. இது ஒரு பெண்ணின் வாழ்க்கையை மனதளவிலேயும் உடலளவிலேயும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு சக்தி. ஆண்கள் மற்றும் பெண்கள் இதை உணவோடு சேர்த்து உட்கொண்டாலோ எண்ணெயாய் செய்து தேய்த்தாலோ சில விசேஷமான உடலியல் சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. இதில் ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், இது பெண்களின் பருவ மாற்றம், உடல் கசிவு, இரத்த ஓட்டம் தொடர்பான பிரச்சனைகள், குழந்தைப்பேறு போன்ற விஷயங்களில் மிகவும் ஆதரவாக செயல்படுகிறது. இதேவேளை ஆன்மீக ரீதியிலும் இதுக்குள்ள ஒரு ஆழம் இருக்கு. நாயுருவிச் செடியின் இலைகளை சிவபெருமானுக்கு பூஜையில் அர்ப்பணிக்கிற போது அந்த தவப்பயணம் இன்னும் பல மடங்கு ஆனந்தமடையும் என நம் அகமுடைய முனிவர்கள் கூறியிருக்கிறார்கள். சிவபெருமான் திருநீற்றைப் போலவே இந்த நாயுருவிச் சிலைகளும் திருக்கருணைக்குப் பாலம் என பழைய திருப்பாடல்களில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த செடியை வீட்டில் வளர்த்தாலோ பூஜையில் பயன்படுத்தினாலோ இல்லறத்தில் நேரும் மனதளவிலான பிரச்சனைகளுக்கும் தம்பதியருக்கிடையிலான உறவுகளுக்கும் சமநிலையை ஏற்படுத்தும் சக்தி அதற்குள் இருக்கிறது. ஆண்கள் இதை பயன்படுத்தினால் உடல் உற்சாகம், மன நிம்மதி மற்றும் தாமசிகமான எண்ணங்களை குறைத்து ஒரு நிலையான சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. இது எந்த மருந்துமல்ல, ஆனா இறைவனின் ஆசீர்வாதமாயிருக்கும் ஒரு பச்சை சக்தி. அதனால்தான் நம்ம முன்னோர் இதை நன்கு மதித்து ஆன்மீக வழிபாட்டிலும் மருத்துவ முறைகளிலும் முக்கியமாக பயன்படுத்தினார்கள். இந்த பதிவுல இதை பற்றி தான் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்ப நாம மறந்த அந்த மரபையும் அதன் மகத்துவத்தையும் புரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. எனவே கடைசி வரைக்கும் இதை பார்த்து பயனளியுங்கள் நண்பர்களே. நாயுருவிச் செடியின் அடையாளமும் அவசியமும். நாயுருவிச் செடி இயற்கையின் ஒரு புதிராய் இருக்கும் செடியேதானா என்று நாம தெரியாது. ஆனால் இதன் மேல் விவரமாக பார்க்கும்போது அதன் அற்புதமான தன்மைகள் நமக்கு தெளிவாக தெரியத் தொடங்கும். இந்த செடியின் முக்கியமான அடையாளம் என்னவென்றால் அதன் தனித்துவமான இலைகள் மற்றும் அதன் பருமனான பருப்புகளின் நிறம். இது மிகவும் எளிதாக பொருந்தும் ஒரு மூலிகை ஆக இருந்தாலும் இந்த செடியின் பயன் அதிக காலம் மற்றும் பரம்பரையாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் முனிவர்களால் அறியப்பட்டிருக்கின்றது. இதை நாம் பார்ப்பதற்கு பெரும்பாலும் அறிவின் செடி என்று கூறுவார்கள். ஏனென்றால் இது நமக்கு அறிவையும் சக்தியையும் வழங்குகிறது. நாயுருவி செடியின் இலைகள் பசுமையாக இருக்கும். எளிதாக காணப்படும் இந்த செடியின் வேரும் இலைகளும் அனைத்து உடல்நலப் பிரச்சினைகளுக்கும் ஆன்மீக சுத்திகரிப்புக்கும் பயன்படுகிறது. எவ்வளவு நேர்ந்தாலும் இதன் ஆற்றலான தன்மைகளை மறைக்க முடியாது. இந்த செடியின் புள்ளி அல்லது பயன்களை பொதுவாக நாம் உட்பட்டுள்ள விருப்பங்களில் கொண்டு சேர்க்கலாம். இந்த செடியின் முக்கியத்துவம் அப்படியே இருக்கின்றது. எப்போது இந்த செடி உள்ளூர் அயலார்களின் வீட்டில் பயன்படுத்தப்படும் போது அதன் பொருத்தமான பயன்களை காண முடியும். அப்போது அது இல்லற வாழ்வின் நிலைத்தன்மையை, மனதில் அமைதியை ஏற்படுத்துகிறது. இதை பயன்படுத்துவதால் பெண்களுக்கு மன சுகாதாரமான தெளிவும் ஆண்களுக்கு உடல் உற்சாகம் கிட்டும். எவ்வாறாயினும் இயற்கையிலே செடியின் இலைகளை தவிர்ப்பது அல்லது தவறான முறையில் பயன்படுத்துவது உங்களுக்கு உணர்ச்சி அல்லது உடல் நலச் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். நாம் இவற்றை பயன்படுத்தும் போது அதன் ஆற்றலை உணர்ந்து இறைவன் அருளின் மூலம் அந்த சக்தியை கொண்டாடுவோம். நாயுருவி செடியின் மருத்துவ நன்மைகள். நாயுருவி செடியின் மருத்துவ நன்மைகள் பற்றி நாம் பேசும்போது அது உடலுக்கும் மனதுக்கும் அளிக்கின்ற அருமையான பயன்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு உடலின் அனைத்து முக்கிய செயல்பாடுகளையும் சீராக நடத்த உதவுவதுடன் மனதிற்கு அமைதி தரும் ஒரு சக்தி மிக்க மூலிகையாக செயல்படுகிறது. நாயுருவி செடியின் மருத்துவ பயன்கள் பரபரப்பான உலகில் இந்நூற்றாண்டின் ஆரம்பத்தில் உண்டு வந்த பரபரப்புகளுக்கு தீர்வாக அமைந்துள்ளது. அதன் முக்கிய நன்மைகள் எளிதாக விளக்கப்படுகின்றன. முதன் முதலாக இது பெண்களுக்கான பெரும்பாலான உடல் மாற்றங்களில் உதவுகிறது. பருவ மாற்றம் வந்தால் உடலில் ஏற்படும் வெப்பம், மன அழுத்தம் போன்றவை இதில் சமநிலைக்குள் வருவதற்கான வழியை காணும். அந்த இடைவெளியில் நாயுருவிச் செடியின் இலைகளை பயன்படுத்துவது அந்த பெண்களுக்கு மன நிம்மதியையும் உடல் சக்தியையும் அளிக்கின்றது. மேலும் இந்த செடி உடல் சுத்திகரிப்பு, டீடாக்சிஃபிகேஷன் செய்யும் திறன் கொண்டது. அது துருப்புகளுக்கு, அகத்தில் உள்ள விஷங்களுக்கு தீர்வாக இருக்கிறது. கலைவாய் போன்ற சிறிய உடல்நல பிரச்சனைகளுக்கு கூட இது ஒரு பரிசோதனை செய்யப்பட்ட தீர்வாக கண்டு பிடிக்கப்படுகிறது. நமக்கு எப்போது உடல் சோர்வு அல்லது கீற்றின் வலி வரும்போது நாயுருவி செடியின் பயன்தான் முதன்மை. இந்த செடியின் மூலிகைகள் சோர்வான உடலை எழுப்பி உஷ்ணமான நேரங்களில் குளிர் தரும் தன்மையை கொண்டுள்ளன. இன்னும் இதை எளிதில் பயன்படுத்தும் போது எந்த ஒரு உளவியலும் உணர்ச்சி அல்லது மன அழுத்தங்களும் குறைவடையும். சுவாசம் கொண்டிருப்பதால் இந்த செடி அந்தரங்க உறுப்பு பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கின்றது. பிறகு இது முக்கியமாக பயன்படுத்தப்படுகின்றது சுவாச கோளாறுகள் மற்றும் திடமான சுவாச பிழைகள் உள்ளவர்களுக்கு. கொஞ்சம் நேரம் பார்த்தால் உடலை சுத்தப்படுத்தும் தன்மை மற்றும் இழந்த உறுப்பு தகுதிகள் அதிகரிக்கும் திறனுடையது. இதில் உள்ள இயற்கை வளங்கள் உடலை உயிரோடு திகழ வைக்கின்றன. மொத்தமாக நாயுருவிச் செடியின் மருத்துவ பயன்கள் வாழ்க்கையை எளிமையாகச் செய்யும் வகையில் அமைந்துள்ளன. இதன் அடிப்படையில் உடலின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு இந்த செடியின் பயன்கள் நமக்கு அரிய உதவியாக இருக்கும். பரிசோதனைகளாலும் ஆய்வுகளாலும் இது மிகவும் அற்புதமான தீர்வாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாயுருவிச் செடியின் மருத்துவ நன்மைகள். நாயுருவிச் செடியின் மருத்துவ நன்மைகள் பற்றி நாம் பேசும்போது அது உடலுக்கும் மனதுக்கும் அளிக்கின்ற அருமையான பயன்களைப் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு உடலின் அனைத்து முக்கிய செயல்பாடுகளையும் சீராக நடத்த உதவுவதுடன் மனதிற்கு அமைதி தரும் ஒரு சக்தி மிக்க மூலிகையாக செயல்படுகிறது. நாயுருவிச் செடியின் மருத்துவ பயன்கள் பரபரப்பான உலகில் இந்நூற்றாண்டின் ஆரம்பத்தில் உண்டு வந்த பரபரப்புகளுக்கு தீர்வாக அமைந்துள்ளது. அதன் முக்கிய நன்மைகள் எளிதாக விளக்கப்படுகின்றன. முதன் முதலாக இது பெண்களுக்கான பெரும்பாலான உடல் மாற்றங்களில் உதவுகிறது. பருவ மாற்றம் வந்தால் உடலில் ஏற்படும் வெப்பம், மன அழுத்தம் போன்றவை இதில் சமநிலைக்குள் வருவதற்கான வழியை காணும். அந்த இடைவெளியில் நாயுருவிச் செடியின் இலைகளை பயன்படுத்துவது அந்த பெண்களுக்கு மன நிம்மதியையும் உடல் சக்தியையும் அளிக்கின்றது. மேலும் இந்த செடி உடல் சுத்திகரிப்பு டீடாக்சிஃபிகேஷன் செய்யும் திறன் கொண்டது. அது துருப்புகளுக்கு அகத்தில் உள்ள விஷங்களுக்கு தீர்வாக இருக்கிறது. கலைவாய் போன்ற சிறிய உடல்நல பிரச்சனைகளுக்கு கூட இது ஒரு பரிசோதனை செய்யப்பட்ட தீர்வாக கண்டு பிடிக்கப்படுகிறது. நமக்கு எப்போது உடல் சோர்வு அல்லது கீற்றின் வலி வரும்போது நாயுருவிச் செடியின் பயன்தான் முதன்மை. இந்த செடியின் மூலிகைகள் சோர்வான உடலை எழுப்பி உஷ்ணமான நேரங்களில் குளிர் தரும் தன்மையை கொண்டுள்ளன. இன்னும் இதை எளிதில் பயன்படுத்தும் போது எந்த ஒரு உளவியலும் உலர்ச்சி அல்லது மன அழுத்தங்களும் குறைவடையும். சுவாசம் கொண்டிருப்பதால் இந்த செடி அந்தரங்க உறுப்பு பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கின்றது. பிறகு இது முக்கியமாக பயன்படுத்தப்படுகின்றது சுவாச கோளாறுகள் மற்றும் திடமான சுவாச பிழைகள் உள்ளவர்களுக்கு. கொஞ்சம் நேரம் பார்த்தால் உடலை சுத்தப்படுத்தும் தன்மை மற்றும் இழந்த உறுப்பு தகுதிகள் அதிகரிக்கும் திறனுடையது. இதில் உள்ள இயற்கை வளங்கள் உடலை உயிரோடு திகழ வைக்கின்றன. மொத்தமாக நாயுருவிச் செடியின் மருத்துவ பயன்கள் வாழ்க்கையை எளிமையாகச் செய்யும் வகையில் அமைந்துள்ளன. இதன் அடிப்படையில் உடலின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த செடியின் பயன்கள் நமக்கு அரிய உதவியாக இருக்கும். பரிசோதனைகளாலும் ஆய்வுகளாலும் இது மிகவும் அற்புதமான தீர்வாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சரி, இது ஏன் நூறு யானைகளின் பலத்தை தரும் செடியாக போற்றப்படுகிறது? இவ்வுலகில் ஒவ்வொரு மூலிகைக்கும் அதன் தனிப்பட்ட சிறப்பும் ஆழ்ந்த ஆற்றலும் உண்டு. ஆனால் சில தாவரங்கள் இயற்கையின் இரகசிய வாத்தியமாகவே கருதப்படுகின்றன. அவற்றுள் நாயுருவி எனும் இந்த சிறிய செடி அளவில் சிறியதுதான், ஆனால் அதன் ஆற்றல் நூறு யானைகளின் வலிமையைப் போல என நம்மை வியக்க வைக்கும். இதுவே காரணமாக பழமையான நாட்களில் இந்த செடியை ஓரு நூறு யானைகளின் பலத்தை தரும் புனித மூலிகை என்று பாராட்டினார்கள். இந்த பெயருக்கு பின்னால் வெறும் வியப்பல்ல, பல நூற்றாண்டுகளாக அனுபவப்பட்ட ஆதாரங்கள் உள்ளன. பாருங்கள், ஒரு யானை தன் தோளில் ஏராளமான பாறைகளைச் சுமக்க முடியும். ஒரே நொடியில் ஒரு மனிதனை தூக்கி எறியலாம். ஆனால் யானையின் வலிமை என்பது உடலுக்குள்ளே ஊறிய துணிச்சலும் நிதானமும் சேர்ந்த ஒரு வகை ஆழ்ந்த ஆற்றல். அதே போலத்தான் நாயுருவியின் ஆற்றலும். இது உடலில் மட்டும் வேலை செய்யாது. இதன் வேரிலிருந்தே வரும் ஆற்றல் நம்மை முழுக்க மூழ்க வைக்கும் சக்தி. நம்மை உடல் மட்டுமல்ல, உள்ளத்திலும் தூக்கி நிற்கும். ஒரு மனிதனின் வாழ்க்கை இல்லறமாயிருந்தாலும் துறவரமாயிருந்தாலும் வலிமை என்பதே அடிப்படை. அந்த வலிமை எல்லா திசையிலும் பாய வேண்டுமே, அப்பதான் சீரான வாழ்வு. நாயுருவி அந்த பாய்ச்சலை உருவாக்கும் ஒரு உயிருள்ள தூண்டுகோல். ஆண்கள் இதனை எடுத்துக்கொள்ளும் போது அவர்களின் உள் சக்தி பன்மடங்கு அதிகரிக்கிறது. உடல் உழைப்பும் மன உறுதியும் ஆழ்ந்த உறவுகளில் தொடர்ச்சியான நெருக்கமும் வளர்கிறது. பெண்கள் எடுத்துக்கொள்வதுவே ஒரு வகை பெருங்கொடை. மாதவிலக்கு தொடர்பான பிரச்சனைகள், உடல் வலி, மனச்சோர்வு, மாதபடிநிலை சீர்மையற்றதல் போன்ற பிரச்சனைகளை இது நன்கு சமன் செய்கிறது. அதுவும் இல்லறத்தில் பெண்களுக்கு தேவைப்படும் மன அமைதி, ஆழ்ந்த நெகிழ்ச்சி, காதலின் தொடர்ச்சி இவையெல்லாம் இந்த செடியின் ஆற்றலால் தூண்டப்படுகிறது. மீளப் பார்த்தால் இந்த ஆற்றலெல்லாம் ஏன் நூறு யானைகளின் வலிமை என வியக்கப்படுகிறது என்றால், யானை உடல் வலிமையால் மட்டுமல்ல, அதன் மன ஒருமைப்பாடு, எதிலும் அஞ்சாத நிலைமையும் தான் உண்மையான வலிமை. அதேபோல நாயுருவி நமக்கு தருவது ஒரு முழுமையான வலிமை. உடலுக்கு, மனதுக்கு, ஆன்மாவுக்கு இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் செயல்பட்டால்தான் இல்லற வாழ்வும் ஆன்மீக உயர்வும் நடக்க முடியும். இந்த மூலிகை அதை முடிக்கச் செய்யும். அதனாலதான் இது ஒரு உண்மையான தேவதையின் பரிசு எனக் கருதப்படுகிறது. பண்டைய சித்தர்கள் இது விஷவல்லி போல காப்பாற்றும் செடி என கூறினார்கள். சிலர் அதைவிட மேலாக இதன் வேரை உடலுக்குள் எடுத்தால் மனிதனுக்கே வெளிப்படாத நாலாம் அறிவு துளிக்கச் செய்யும் என்றும் சொன்னார்கள். இது வெறும் மருத்துவக் கூறல்ல, இது ஒரு ஆன்மீக சக்தி, நம்மை நாமாக உணர வைக்கும் ஒரு செடியின் வல்லமை. அதனால்தான் நாயுருவி நூறு யானைகளின் வலிமையை தரும் புனித மூலிகை என நூற்றாண்டுகளாக நம் மூதாதையர் போற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு மருந்தல்ல, ஒரு வாழ்வியல் சக்தி. இது ஆன்மீக ரீதியாக பெற்றுள்ள உயர்ந்த இடம். நாயுருவியின் தெய்வீக மர்மம். இயற்கையில பிறக்கும் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு மருத்துவ பங்கு இருக்கலாம். ஆனா சில மூலிகைகளுக்கே தனிப்பட்ட ஆன்மீக உயர்வும் ஒளியும் உண்டு. அந்த வகையில நாயுருவி என்பது வெறும் பசுமை செடி அல்ல, அது ஒரு தெய்வீக பரிசு. நம்ம முன்னோர்கள் இதை பூஜை இடங்களில் வைத்து பூசிக்கிறதால் அல்ல, அந்த செடியின் உள்ளக அலைவீச்சும் அதிலிருந்து கிளம்பும் ஒரு சக்தியும் தான் காரணம். நாயுருவி செடி பெரும்பாலும் சிவன் கோவில்களில், பில்வ மரத்தடியில் அல்லது குழந்தையில்லாத தம்பதியர்கள் மனதார வேண்டிக் கொள்ளும் இடங்களில் காணப்படும். ஏன் இந்த செடியை சிவனுக்கு நேரடியாக தொடர்பு படுத்தி வைத்தார்கள்? காரணம் ஒன்று, இந்த செடி பரம்பொருளின் சக்தியை உறிஞ்சி வளரக்கூடிய தன்மையுடையது. சிவன் என்பது சக்தியின் உருப்பொருள். சிவனது தியானம், தவம், அமைதி, கொந்தளிப்பு எல்லாம் ஒரு ஆழ்ந்த அலைவீச்சு. இந்த செடி அந்த அலைவீச்சை உறிஞ்சி அதை நமக்குள் பரவ வைக்கும் ஒரு வழி. இதனால்தான் சில சித்தர்களும் யோகிகளும் தவமிருந்த இடங்களிலும் இந்த செடியை வளர்த்து அதிலிருந்த கரைசல்களை உட்கொண்டு தம் தவத்தை மேம்படுத்தினர். அதே நேரத்தில் இல்லற வாழ்க்கையிலுள்ள ஆண்கள் இதை பயன்படுத்தினால் மன உருமாற்றம், தவறான எண்ணங்களில் இருந்து விடுபடும் நிலை, ஆழ்ந்த உறவுகளில் ஆன்மீக நெருக்கம் ஆகியவை உருவாகும். இந்த செடி இணை உணர்வை ஆன்மீக ரீதியிலேயே தட்டி எழுப்பும். இதனால்தான் பல தம்பதியர்கள் திருமண வாழ்வில் இணைந்த ஆன்மீக வாசலில் நுழைவதற்காக இதை உபயோகிக்கிறார்கள். பெண்களுக்கு மன அமைதி, மாதபடி சுழற்சி சீராகும், தோளில் சுமக்கும் பதற்றம் குறையும், குழந்தை பேறு கிடைக்கும் போன்ற பல நன்மைகள் கிடைக்கின்றன. ஆனா அதைவிட மேலானது, இந்த செடி மனதிலே சிவனை குடிக்க வைக்கும். அதாவது தன் உள்ளத்தில் நம்பிக்கையையும் தியான சக்தியையும் வளர்க்கும். இது ஒரு புனித உணர்வின் தொடக்கமாகும். ஒரு தருணத்திலே நம்ம நாவுக்குள் சிவனின் நாமத்தை சுமத்தும் மூலிகை இது. அதனாலதான் இதன் வேர், இதழ், இலை, காயம் எல்லாமே பூஜையில் பயன்படும். சிவபெருமானுக்கு பிரியமானது மட்டுமல்ல, சிவன் வழிபாட்டிற்கே உரிய மர்மத்தை சுமக்கும் செடி இது. நம்ம முன்னோர்கள் ஏன் இதை வீட்டு வாசலில் வளர்த்து வைத்தார்கள் தெரியுமா? புனித அலைவீச்சை வீட்டுக்குள்ள கொண்டு வருவதை இதைவிட நன்கு செய்யக்கூடிய ஒன்று இல்லை. அந்த அளவுக்கு இது சுத்தமான கம்பெனியை உருவாக்கும். அதனாலதான் சொல்றோம், இது வெறும் மூலிகை இல்ல மச்சி, சிவனோட சுமந்த ஆழ்ந்த சிகரமா ஆன்மீக மர்மமா இருக்கும் ஒரு புனித சக்தி. நாம அதை உணர்ந்து பயணிக்கணும். அது மட்டுமின்றி இது இல்லற வாழ்க்கைக்கே ஒரு வரப்பிரசாதம். தம்பதிகள் இதை பயன்படுத்தினால் உருவாகும் அற்புத மாற்றங்கள்.
இல்லறம் என்பது வெறும் கணவன் மனைவி வாழ்க்கை அல்ல மச்சி. அது இரண்டு உயிர்கள் ஆன்மாவாக ஒன்றாகி ஒரு குடும்பத்தை நம்பிக்கையோடும் பொறுப்போடும் அன்போடும் நடத்தி கொண்டு போற பயணம். இந்த பயணத்தில் உடல் நலம் மட்டும் முக்கியமில்லை. மன அமைதி, உணர்ச்சி புரிதல், ஆன்மீக நெருக்கம் எல்லாம் சேரும் போதுதான் அந்த வாழ்க்கை நிறைவடைகிறது. இப்ப அந்த எல்லாமே சேரவே செய்யும் ஒரு இயற்கை சக்தி தான் நாயுருவி செடி. இந்த செடியை நம்பிக்கையோடவும் முறையோடவும் பயன்படுத்துகிற தம்பதிகள் வாழ்க்கையில ஒரு மாயமான அமைதியையும் பரஸ்பர புரிதலையும் உணர ஆரம்பிக்கிறாங்க. ஏனெனில் நாயுருவி உடலுக்கு மட்டுமல்ல, மனசுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு நச்சுமூடி மாதிரி. இதில் இருக்கும் இயற்கை அசத்தும் சத்துக்கள் இருவரின் உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்தும், மனச்சஞ்சலங்களை தவிர்க்க வைக்கும். உதாரணமாக பல தம்பதிகள் சொல்லும் விஷயம் என்ன தெரியுமா? நாயுருவி கஞ்சி குடிக்க ஆரம்பிச்ச பிறகு எங்க அனாவசியமான சண்டைகள் குறைஞ்சிடுச்சு. நாம ஒன்னா உட்கார்ந்து பேசுற நேரம் கூட அதிகமாயிடுச்சு. அதாவது இது மன அமைதியை கொடுக்கிறது மட்டும் இல்ல, மனப்பூர்வமான இணைப்பையும் தருதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஆண்களுக்கு இது மன எழுச்சி, ஆற்றல், உணர்வு புரிதல், தன்னம்பிக்கை மாதிரி நலன்களை கொடுக்குது. குறிப்பாக திருமண உறவுக்குள் இருக்கும் ஆண்களுக்கு இது ஒரு இயற்கையான சக்தி கொடுப்பது போல. அது தன்னம்பிக்கையா இருந்தாலும் சரி, துணைவியுடன் நேர்மையான உரையாடல் இருந்தாலும் சரி, இது ஒரு நடுநிலை அமைதி உருவாக்கும். பெண்களுக்கு அதை சொல்லவே வேண்டாம் மச்சி. மாத சுழற்சி சீராக்கும், ஹார்மோன் சமநிலையை கூட்டும், உணர்ச்சி ஓட்டத்தை கட்டுப்படுத்தும், கருப்பை சுத்திகரிக்கும், கர்ப்பத்திறனை அதிகரிக்கும். இதுவே நாயுருவியின் ஒரு மிகப்பெரிய வரம். அந்த மாதிரி ஒரு பரிசை ஒரு பெண் தன்னுடைய இல்லற பயணத்துல பெற்றுக்கொள்றா என்றா அது ஒரு புனித தொடக்கம்தான். இதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, நாயுருவியை தினமும் நமக்கு ஏற்ற விதமாக பயன்படுத்தி வந்தால் இல்லறம் மலருமே அல்லாமல் அந்த இல்லமே பூம்புகழ் பரப்பும் ஆனந்த கோவிலாகும். அதனால்தான் இந்த செடி மன உறவை மாத்தும், ஆன்ம உறவை வலுப்படுத்தும், உடல் உறவை தூய்மையாக்கும் ஒரு சக்தி. இது இல்லற வாழ்வில் இல்லாதவர்களுக்கு ஒரு வழிகாட்டி, இருக்கிறவர்களுக்கு ஒரு உயர்நிலை பயணம். சிவபெருமானின் திருவுருவத்திலும் இடம்பெற்ற இந்த செடி ஆன்மீக ரீதியில் நாயுருவிக்கு உள்ள உயர்வான பரிணாமம். நம்ம தமிழ்ச்சி சாகித்யத்தையும் ஆகமங்களையும் ஆன்மீக மரபுகளையும் பாரு. ஒரு பொருளை உடல் நலனுக்காக மட்டுமல்ல, ஆன்மீகத் துறையிலும் உயர்ந்த இடத்துல வச்சிருந்தா அதுவே அந்த பொருளின் பரிசுத்தத்துக்கு சான்று. நாயுருவி அந்த மாதிரி ஒரு செடிதான். இது சாமானிய செடி கிடையாது. சிவபெருமானின் புனித பூஜைகளில் முக்கியமான பங்காற்றும் சிவனுக்கு மிகவும் பிடித்த ஒரு புனித செடி. சமயம் என்ன சொல்றது தெரியுமா? நாயுருவி இல்லாத பூஜை சிவபெருமானுக்கு பூரணமில்லை. ஏனென்றா இது தோன்றியதிலேயே ஒரு தெய்வீக பிணைப்பு இருக்கு. இது கஷ்டங்கள் நீங்க, பாபங்கள் குறைய, மனசு சுத்தமாக, ஆன்மா தெளிவாக இருக்க உதவுகிறது. ஒரு புனித வளம், மன அமைதி, தெய்வீக உறவுக்கு அர்ப்பணிப்பான உணர்வு என இவை அனைத்தையும் இது ஒரே நேரத்தில் நமக்கு கொடுக்கக்கூடியது. நம்ம முன்னோர்கள் சொல்வது போல, சிவனுக்கு அர்ச்சனை செய்யும் போதெல்லாம் நாயுருவியை பயன்படுத்தினால் அதுவே பாப விமோசனத்திற்கு வழி தரும் என்பதுதான் நம்பிக்கை. அதே மாதிரி இந்த செடியை வீட்டில வளர்த்தாலே அந்த வீட்டுல ஒரு ஆன்மீக அதிர்வெண் உருவாகுது. அந்த அதிர்வெணால் சண்டைகள் குறையும், அமைதி நிறையும், பக்தி பெருகும். அதனால தான் நம்ம சிவராத்திரி விரதம், பிரதோஷ பூஜை, நவகிரக சாந்தி எல்லா சிவ பூஜையிலும் இச்செடியின் இலை, பூ, வேர் எல்லாம் ஒரு புனிதம் போலவே பாரப்படுது. துணிவும் தெளிவும் தன்னம்பிக்கையும் தரும் இதை யார் ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நினைக்கிறார்களோ அவங்க பசியோட பக்தியோட பயன்படுத்த வேண்டியது தார்மீக பொறுப்பு. இது மாதிரி தெய்வீகமும் உடல் நலமும் சேர்ந்த செடி நமக்கு இத்தனை நலன்களை கொடுக்கிறதுனா நம்ம அதை ஒவ்வொரு நாளும் வாழ்வில் இணைக்கணும். நாயுருவி ஒரு மருந்து மட்டும் இல்ல, அது ஒரு வழிகாட்டும் ஒளி, சிவபெருமானின் தயமிக்க அருள் வடி. சரி, முக்கியமான பகுதிக்கு வந்து விட்டோம். இல்லற வாழ்க்கையில் நாயுருவியின் ஆழ்ந்த பங்கு. பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இது தரும் ஆனந்தம் மற்றும் அமைதி. மச்சி, ஆன்மீக வாழ்வும் இல்லற வாழ்வும் வெவ்வேறு கிடையாது. இரண்டும் ஒரே பாதையில் ஒட்டியடிக்கும் ரதக்கட்சிகள் மாதிரி. அந்த பாதையிலே மனமும் உடலும் சமநிலையோட இருந்தால்தான் வாழ்க்கை சாந்தியும் சந்தோஷமும் தரும். அந்த சமநிலைக்கு உதவக்கூடிய ஒரு தேவி வரம்தான் நாய் நாயுருவி செடி. இது பெண்களுக்கு என்ன தருது தெரியுமா? மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் கீழ்ப்படிதல், வயிற்று வலி, ஹார்மோன் சிக்கல்கள், நீரிழிவு, மாத நெஞ்சுவலி இவையெல்லாம் சீராக்கும் சக்தி நாயுருவிக்கு இருக்கு. தினமும் ஒரு சில இலைகளை வேக வைத்து குடிச்சா உடம்பு சுத்தமாகும். பெண்கள் மனசுக்குள்ள அமைதியும் உற்சாகமும் கிடைக்கும். மனநிலை நிதானமா இருந்தாதான் இல்லறம் இனிமையா இருக்கும் இல்லையா? ஆண்கள் பயன்படுத்தினா அதுதான் நம்ம சொல்ற நூறு யானைகளின் பலம். விரைவில் களைப்படையாமல் இருக்க உதவும். வலிமை, உற்சாகம், சீரான இரத்த ஓட்டம், ஆண் ஹார்மோன் சீரமைப்பு, விந்து வலிமை, உடல் உறுதி இவையெல்லாம் நாயுருவி தரும். ஒரு வகையில இது ஆண்களின் மன உறுதியும் பெண்களின் உடல் சீர்திருத்தமும் செய்யும் சக்தி வனம்தான். இல்லற வாழ்க்கையில மன உணர்வும் உடல் நலமும் இரண்டு சேர்ந்து இருந்தாதான் பாசமும் புரிந்துணர்வும் வளரும். நாயுருவி அதுக்கான ஒரு பிரகாசமான தெய்வீக தூணு போல.
இதை நம்ம வாழ்க்கையில கலந்து வாழ்ந்தா மனமும் நிறையும், உடலும் மகிழும், இல்லறம் ஆனந்த பூரணமா மாறும். இதை கொண்டு வாழ்வில் ஒருமை பெறும் வழி. நாயுருவியை தினசரி வாழ்வில் இணைப்பது எப்படி? நம்ம வாழ்க்கையில ஆன்மீகத்தையும் உடல் நலத்தையும் ஒருங்கிணைக்கவும் ஒருமையை பெறவும் நாயுருவி ஒரு பரிசுத்த வழிகாட்டியாக இருக்கின்றது. இதன் மூலம் நம் உடலும் மனமும் ஆன்மாவும் ஒத்திசைந்து வாழ்க்கை சீரானதாக மாறும். இதை நம்ம தினசரி வாழ்வில் எவ்வாறு சேர்ப்பது என்று யோசிக்கலாமா? ஒரு மிகவும் எளிய வழிதான். நாயுருவியின் இலைகளை காய்ச்சி சுத்தமான நீருடன் கலந்தபின் அதை தினமும் குடித்து வருவதன் மூலம் உடலுக்கு தேவையான நன்மைகளை பெற முடியும். இது உடலுக்கு சக்தி சேர்க்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இருந்தாலும் வீட்டிலேயே நாயுருவியை வளர்ப்பதும் மிகவும் முக்கியம். அதனால் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அதை ஒரு விதி போல செய்து கொள்வது அந்த இடத்தில அந்த புனித சக்தியுடன் ஒரு தூய்மையான பரிமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களின் வீடு மன அமைதியையும் பரிசுத்த ஆன்மீக சக்தியையும் ஏற்றுக்கொள்ளும் இடமாக மாறும். இதனால ஒரு நாளைக்கு மாறும் பத்து நிமிடங்கள் உங்களின் மனதை சுத்தம் செய்ய, உடலை சீராக்க, உயிரில் இனிமை சேர்க்க நாயுருவி செடியின் அந்த ஆழ்ந்த சக்தியுடன் உங்கள் நாள் தொடங்குங்கள். அந்த நாளின் இறுதியில் உங்கள் இல்லறம் அமைதியான, மகிழ்ச்சியான, பரிமாற்றமான பரிசுத்த இடமாக மாறும். இல்லற வாழ்க்கை, ஆன்மீக நலன் மற்றும் உடல் ஆரோக்கியம் இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் பெற்று வாழ்ந்தால் வாழ்க்கை சாத்தியமான, மகிழ்ச்சியானதாக இருக்கும். நாயுருவி செடி அதை உணர்த்துகின்றது. அதனால் அதனை நம் வாழ்க்கையில் அடியெடுத்து கொண்டு வருவது நம்முடைய சிறந்த முடிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய ஆதரவை காட்ட லைக் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியான இன்னும் பல பயனுள்ள வீடியோக்களுடன் கூட வந்து சேர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி மச்சி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இப்பொழுதிற்கு நன்றி.